Welcome to Jeni Crime Cuts. 2008வது வருஷம் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர், அதாவது 11 மாச குழந்தை உட்பட 7 பேர் ஒரே இரவுல கொடூரமான முறையில கொலை செய்யப்படுறாங்க. இந்த 7 பேரும் ஒரே இரவுல கொலை செய்யப்பட என்ன காரணம்? யூபியில நடந்த இந்த பயங்கர கொலைய பண்ணின கில்லர் யாரு? 2008வது வருஷம் உலகம் ஃபுல்லா ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட இந்த பயங்கர சம்பவம் மக்கள் மத்தியில பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அப்படிப்பட்ட இந்த பயங்கர கேஸை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. ஏப்ரல் 15, 2008 உத்தரப்பிரதேஷ். 55 வயசான சௌகத் அலி மற்றும் 50 வயசான ஹஸ்மி தம்பதிகள். இவங்க 2 பேரும் அம்ரோகா மாவட்டத்துல இருக்கிற பவன்கேரி கிராமத்துல வாழ்ந்துட்டு வராங்க. இந்த தம்பதிக்கு 2 மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. மூத்த பையன் அனீஸ் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்றாங்க. இளைய மகன் ரசித் பிடெக் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தாங்க. மகள் சப்னம் இங்கிலீஷ் மற்றும் ஜியாகிரபில மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு அதே ஊர்ல இருக்கிற பிரைமரி ஸ்கூல்ல ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. தன்னோட 3 குழந்தைங்களையும் பெரிய படிப்பு படிக்க வச்ச சௌகத் அலியும் நல்லா படிச்சிருக்காங்க. படிப்பு மேல அதிக ஆர்வம் இருக்கிற சௌகத் அலி கஷ்டப்பட்ட சிலருக்கு இலவசமா படிப்பு சொல்லி கொடுத்திருக்காரு. இப்படி மத்தவங்க மேல அன்பும் இரக்கமும் காட்டக்கூடிய சௌகத் அலியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ஏப்ரல் 14ஆம் தேதி நைட்டு வழக்கம் போல தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எல்லாரும் ஆழ்ந்த தூக்கத்துக்குள்ள போன இந்த டைம்ல, அதாவது ஏப்ரல் 15ஆம் தேதி அந்த நபரோட வீட்டுல இருந்து பயங்கரமான அபாய ஒலி கேட்க ஆரம்பிக்குது. யாராவது இருக்கீங்களா, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு ஒரு அலறல் சத்தம் சுத்தி இருக்கிற எல்லாரும் வீட்லயும் ஒலிச்சுட்டே இருந்திருக்கு. இதனால பதறி போன அக்கம் பக்கத்தை சேர்ந்த சிலர் ரொம்பவே பதற்றத்தோட சத்தம் கேட்கிற அந்த வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. இப்போ அந்த வீட்ல சௌகத் அலியோட பொண்ணு, அதாவது சப்னம் மட்டும் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்து மூச்சு விட முடியாம அழுதுட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல அங்க வந்த நெய்பர் சிலர் அந்த வீட்ல இருக்கிற சுவர், தரை, பெட் இதெல்லாம் ரத்த கலரியா இருக்கிறத பார்த்து மயக்க வர்ற ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சிலர் வாயை மூடிட்டு வெளியில ஓடுறாங்க. ரத்தத்தை பார்த்தும் தைரியமா இருக்கிற சிலர் மட்டும் அந்த வீட்டுக்குள்ளேயே நிக்கிறாங்க. இப்படி அந்த வீடே ரத்த கலரியா இருக்க என்ன காரணம்னா, அந்த வீட்டுல இருந்த 7 பேர் கொடூரமான முறையில கழுத்து வெட்டப்பட்ட, அதாவது துண்டிக்கப்பட்ட நிலையில இறந்து போயிருந்தாங்க. இந்த டைம்ல அந்த வீட்டுல இருந்த எல்லாரோட கழுத்துல இருந்தும் ரத்தம் வழிஞ்சிட்டு இருந்திருக்கு. அந்த காட்சி பார்க்கவே அதி பயங்கரமா இருந்ததா சொல்லப்படுது. நடந்த பயங்கர சம்பவத்தை பத்தி உடனடியா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் டீம் கிரைம் சீனுக்கு வந்திருக்காங்க. அப்படி கிரைம் சீனுக்கு வந்த போலீஸே கண் கலங்கி நிக்கிறாங்க. ஏன்னா அந்த காட்சி அவ்வளோ கோரமா இருந்திருக்கு.
இதுக்கப்புறமா போலீஸ் அந்த வீட்ல இருந்த ஒரு ரூம்குள்ள போறாங்க. அந்த ரூம்குள்ள ஒரு 11 மாச ஆண் குழந்தை கழுத்து கொடூரமா வெட்டப்பட்ட நிலையில இருந்த தன்னோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இடையில படுத்த நிலையில இருந்திருக்கு. ஆனா அந்த குழந்தையோட கழுத்து மட்டும் அறுக்கப்படல. சோ போலீஸ் கண்டிப்பா அந்த குழந்தை மயக்கத்துல தான் இருக்கணும்னு நினைச்சு சந்தோஷத்தோட அந்த குழந்தையோட பல்ஸ செக் பண்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது அந்த குழந்தையும் இறந்து போயிருக்குன்னு. இந்த டைம்ல அந்த வீட்ல கொடூரமா இறந்து போன 7 பேரோட உடலை வெளியில கொண்டு வராங்க. அந்த 7 பேர் யாருன்னா சௌகத் அலி, அவரோட ஒய்ஃப் ஹஸ்மி, சௌகத் அலியோட மூத்த பையன் அனீஸ், அவரோட ஒய்ஃப் அஞ்சும், இவங்களோட 11 மாச குழந்தை அர்ஸ், அப்புறம் சௌகத் அலியோட இளைய மகன் ரசீத், இவங்களோட ரிலேட்டிவான 14 வயசு பொண்ணு ரஃபியா. இவங்க எல்லாரோட உடலையும் பார்த்து போலீஸ் உட்பட அந்த கிராம மக்கள் எல்லாரும் கண் கலங்குறாங்க. இதோட சேர்த்து அந்த வீட்டுல உயிரோட இருந்த சௌகத் அலியோட பொண்ணு கதறி கதறி அழுதுட்டு இருந்திருக்காங்க. இப்போ இருந்த எல்லா உடலையும் அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் கில்லரை சீக்கிரம் கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை துரிதப்படுத்துறாங்க. இந்த கொலை எப்படி நடந்திருக்கும், இதுக்கு பின்னாடி யார் காரணமா இருப்பா, இந்த பயங்கர கொலை நடக்கும் போது எல்லாரும் அலற ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா அந்த அலறல் சத்தம் எப்படி யாருக்கும் கேட்காம இருந்ததுன்னு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல போலீஸ் ஆபீசர் இறந்து போன சௌகத் அலிக்கு யாராவது எதிரி இருக்காங்களான்னு அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறாங்க. ஆனா எல்லார்கிட்டையும் அன்பா பேசக்கூடிய சௌகத் அலிக்கு எந்த ஒரு எதிரியும் இல்லைன்னு தெரிய வருது. ஒருவேளை இது திருட்டுக்காக நடந்த கொலையா இருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க. ஆனா அதுக்கும் வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த வீட்டுல இருந்த எந்த ஒரு பொருளோ அல்லது நகையோ திருடு போகல. இந்த டைம்ல போலீஸ் ஆபீசருக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. சப்னத்தோட அக்கம் பக்கத்துல உள்ளவங்க அந்த பொண்ணோட அலறல் சத்தம் கேட்டு அந்த வீட்டுக்குள்ள ஓடி வரும்போது அந்த வீட்டோட மெயின் டோர் உள் பக்கமா லாக்ல இருந்திருக்கு. அப்படின்னா கில்லர் எந்த வழியா வந்து கொலை பண்ணிருப்பான்னு யோசிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம போலீஸ் அந்த வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்டா வரும்போது இறந்த நபர் படுத்திருந்த எல்லா பெட்ஷீட்டும் கலையாம அப்படியே இருந்திருக்கு. கூடவே இறந்த நபரோட உடம்புல எந்த ஒரு போராட்ட காயமும் இல்ல. அதாவது கில்லர் கழுத்தை அறுத்து கொடூரமா கொலை பண்ணும் போது இறந்து போன எல்லாரும் கில்லரை எதிர்த்து சண்டை போட்டிருப்பாங்க. அப்படி சண்டை போடும்போது எல்லாரோட உடம்புலையும் சில காயங்கள் ஏற்படும். ஆனா இங்க ஒருத்தரோட உடம்புல கூட எந்த ஒரு காயமும் ஏற்படல. இதனால போலீஸ்க்கு இந்த கேஸ் ரொம்பவே வினோதமா இருந்திருக்கு. இதுக்கப்புறமா இந்த கேஸ போலீஸ் ஆபீசர் RB Gupta டீப்பா இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அவங்களோட மனசுல ஒரே ஒரு விஷயம் தோண ஆரம்பிக்குது. அந்த விஷயம் என்னன்னா, நடந்த எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணின போலீஸ் கண்டிப்பா கில்லர் வெளியாளா இருக்க முடியாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஒரு கருப்பு ஆடுதான் இந்த கொலைக்கு காரணமா இருக்க முடியும்னு யோசிக்கிறாங்க. இதனால போலீஸ் அந்த வீட்டுல உயிரோட இருந்த சப்னத்துக்கிட்ட சம்பவம் நடந்த அன்னைக்கு நீ எங்க படுத்திருந்த, இந்த வீட்டுல என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு சப்னம் சொன்ன பதில் இதுதான்.
2 ஃப்ளோர் இருக்கிற அந்த வீட்ல சரியா ஏப்ரல் 14ஆம் தேதி நைட்டு சப்னத்தோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் தூங்க போயிருக்காங்க. அது சம்மரா இருந்ததுனால சொப்னம் மட்டும் மொட்டை மாடியில போய் கொஞ்ச நேரம் படுத்துட்டு வரேன்னு சொல்லி மாடிக்கு போயிருக்காங்க. அப்படி மொட்டை மாடியில தூங்குன சப்னம் இருட்டுனது கூட தெரியாம அசந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல தான் அந்த பொண்ணுக்கு தன்னோட வீட்டுல இருந்த எல்லாரும் உயிருக்கு போராடுற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு ஓடி வந்து பார்க்கும்போதுதான் எல்லாரும் இப்படி கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டு இறந்து கிடந்தாங்கன்னு போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. சப்னம் சொன்ன இந்த விஷயம் நம்புற மாதிரி இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு கேட்ட அலறல் சத்தம் ஏன் அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு கேட்கலன்னு ஒரு சந்தேகம் எழ ஆரம்பிச்சது. இந்த கேஸ்ல எல்லாரும் கவனிக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வீடு உள் பக்கமா லாக்ல இருந்திருக்கு. ஒருவேளை கில்லர் மொட்டை மாடி வழியா வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருந்தாலும் ஃபர்ஸ்டா மொட்டை மாடியில தூங்கிட்டு இருந்த சப்னத்தை தான் கொலை பண்ணிருக்கணும். ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல. சோ இந்த கேஸ்ல மிகப்பெரிய சதித்திட்டம் இருக்குன்னு தெரிய வருது. கொலை நடந்து 4 நாளாகியும் இதுவரை கில்லரை ரீச் பண்ணாத போலீஸ் கரெக்டா 5வது நாள் சந்தேகத்தின் பேர்ல சப்னத்தை கஸ்டடியில எடுத்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணும்போது சப்னம் சில பயங்கரமான விஷயங்களை போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கா. ஏப்ரல் 14ஆம் தேதி அந்த வீட்ல சப்னத்தோட அப்பா, அம்மா, அண்ணே, அண்ணி உட்பட 7 பேர் இருந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் குடிச்ச பால்ல அந்த பொண்ணு பவர் அதிகமா இருக்கிற தூக்க மாத்திரைய கலக்குறா. தான் குடிக்கிற இந்த பாலோட கடைசி துளி தான் வாழ்க்கையோட கடைசி நிமிடமா மாற போகுதுன்னு தெரியாம அந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் அந்த பாலை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த பாலை குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே எல்லாருக்கும் தூக்கம் வர ஆரம்பிக்குது. ஏன்னா பவர் அதிகம் உள்ள டேப்லெட் அப்படிங்கறனால எல்லாரும் மயக்கம் வர்ற மாதிரி டீப் ஸ்லீப்குள்ள போறாங்க. இப்படி எல்லாரும் அவங்க அவங்க ரூம்க்கு போய் தூங்க போன இந்த டைம்ல சொப்னம் ஒரு நபருக்கு கால் பண்ணி தன்னோட வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா. உடனடியா வீட்டுக்கு வந்த அந்த நபர் ஃபர்ஸ்டா சொப்னத்தோட பேரண்ட்ஸ் தூங்கிட்டு இருந்த ரூம்க்கு போறான். இப்போ மனசுல கொஞ்சம் கூட பாசமே இல்லாத சப்னம் தன்னோட பேரண்ட்ஸோட தலைய தூக்கி பிடிச்சிருக்கா. இப்படி தூக்கி பிடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த நபர் மரம் அறுக்க யூஸ் பண்ற கோடாரி மாதிரியான ஷார்ப்பான டூல்ஸை வச்சு அவங்களோட கழுத்தை கொடூரமா வெட்டி கொலை பண்றான். இந்த டைம்ல அந்த வீட்டு சுவர் ஃபுல்லா ரத்தம் தெறிக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா தன்னோட மூத்த அண்ணன் ரூம்க்கு போன சப்னம் தன்னோட அண்ணே, அண்ணி இவங்க 2 பேரையும் சேம் பேட்டர்ன்ல கொலை பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்த அந்த 11 மாச ஆண் குழந்தைய தூக்கி வாயை பொத்துனது மட்டும் இல்லாம கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்கா. இதுக்கப்புறம் வீட்டுல இருந்த மத்த எல்லாரையும் சேம் பேட்டர்ன்ல கொலை பண்ணின சப்னம் ரத்தமா இருக்கிற தன்னோட ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வேறொரு ட்ரெஸ்ஸை போட்டிருக்கா. இந்த டைம்ல வீட்டுக்கு வந்த அந்த மர்ம நபரும் தன்னோட ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு மெயின் டோர் வழியா வெளியில போயிருக்கான். இந்த இன்சிடென்ட் எல்லாம் நைட் டைம்ல நடந்ததுனால யாருக்கும் தெரியாம இருந்திருக்கு. இதுக்கப்புறமா மொட்டை மாடிக்கு போன அந்த பொண்ணு அதிகாலை 2 மணிக்கு கதறி அழுது நாடகமாடி இருக்கா.
இப்போ சப்னம் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை கொலை பண்ண என்ன காரணம்னு பார்க்கலாம். மாஸ்டர் டிகிரி முடிச்ச 22 வயசான சப்னம் அதே ஊர்ல இருக்கிற பிரைமரி ஸ்கூல்ல ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ணியிருக்கா. இந்த டைம்ல தான் சப்னத்துக்கு அதே கிராமத்தை சேர்ந்த சலீம் அப்படிங்கிற ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கம் நாளாக நாளாக காதலா மாறி ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்களோட இந்த காதலுக்கு சப்னத்தோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்படி எதிர்ப்பு தெரிவிக்க முக்கியமா ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்னு, சப்னம் சலீம் இவங்க ரெண்டு பேரும் வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க. அதாவது முஸ்லிம் பிரிவிலேயே ஜாதி ரிலேட்டடா பல படிநிலைகள் இருக்குது. சோ தன்னோட சமூகத்தை சேர்ந்த பையனை தான் மேரேஜ் பண்ணணும், அதுதான் தன்னோட குடும்பத்துக்கு பெருமைன்னு சொல்லி சப்னத்தை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது, சலீம் ஒரு மரம் அறுக்கிற தொழில் செய்யறவங்க. 6th ஸ்டாண்டர்டோட படிப்பை பாதியிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணின சலீமுக்கு மாஸ்டர் டிகிரி முடிச்ச தன்னோட பொண்ணை மேரேஜ் பண்ணி கொடுக்க விருப்பம் இல்லை. இதனால சப்னத்தோட பேரண்ட்ஸ் நீ சலீமை மேரேஜ் பண்ணவே முடியாது, அப்படி ஒரு எண்ணம் இருந்தா இப்பவே அந்த எண்ணத்தை உன் மனசுல இருந்து அழிச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா லவ் பண்ற எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்களோட பேரண்ட்ஸ் எதிரியாகிருவாங்க. அதே மாதிரி சப்னத்தோட பேரண்ட்ஸும் அந்த பொண்ணுக்கு எதிரியாகுறாங்க. இதனால தன்னோட பேரண்ட்ஸை கொலை பண்ண பல நாளா திட்டம் போட்டு சப்னம் இந்த பயங்கரத்தை சலீமை வச்சு பண்ணிருக்கா. இந்த கேஸ்ல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, 22 வயசான சப்னம் இந்த பயங்கர கொலைய பண்ணும்போது 2 மாச கர்ப்பிணியா இருந்திருக்கா. இப்போ உங்க எல்லாரோட மனசுலயும் ஒரு கேள்வி இருக்கும், சப்னத்தோட பேரண்ட்ஸ் மட்டும்தான் லவ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அப்புறம் ஏன் அந்த பொண்ணு 11 மாச குழந்தை உட்பட வீட்டுல இருந்த எல்லாரையும் கொலை பண்ணிருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. சப்னத்தோட அப்பாவுக்கு ஏக்கர் கணக்குல நிலம் இருக்கு. அந்த நிலத்தோட மதிப்பு பல கோடி. சோ தன்னோட பேரண்ட்ஸோட சேர்த்து வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கொலை பண்ணிட்டா அந்த எல்லா சொத்துக்கும் தான் மட்டும்தான் வாரிசு. தான் நினைச்ச மாதிரி சலீமையும் மேரேஜ் பண்ணி லைஃப்ல ரொம்பவே ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சிருக்கா. இப்போ சப்னத்தோட மாஸ்டர் பிளானை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் சப்னம் மற்றும் சலீமுக்கு எதிராக பல எவிடன்ஸை கலெக்ட் பண்ணிருக்காங்க. தூக்க மாத்திரையோட எம்டி கவர், அப்புறம் கொலைக்கு யூஸ் பண்ணின ஷார்ப்பான டூல்ஸ், அட்டாப்சி ரிப்போர்ட் இது எல்லாத்தையும் கோர்ட்ல சப்மிட் பண்றாங்க. இந்த கேஸை டீப்பா இன்வெஸ்டிகேட் பண்ணி 5 நாளைக்குள்ள கில்லரை கண்டுபிடிச்ச போலீஸ் ஆபீசர் RB குப்தாவை கௌரவிச்ச இந்திய அரசு 50,000 ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கியிருக்காங்க. இப்போ ஜெயில்ல அடைக்கப்பட்ட 2 மாச கர்ப்பிணி பெண் சப்னத்துக்கு அங்கேயே ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறக்குது. இப்போ அந்த பையனுக்கு 12 வயசாகுது. சப்னத்தோட காலேஜ் ஃப்ரெண்ட் உஸ்மான் தான் அந்த பையனை தாம் பையனா வளர்க்குறாங்க.
இந்த கேஸோட ஃபைனல்ல சப்னம், சலீம் இவங்க 2 பேருக்கும் தூக்கு தண்டனை அளிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. யூபியில இருக்கிற மதுரா சிறையில தான் இவங்க 2 பேரையும் தூக்குல போடுவாங்கன்னு சொல்லப்படுது. ஆனா இந்த பனிஷ்மெண்ட்டை நிறைவேத்துறதுக்கான தேதியையும் நாளையும் இன்னும் வர வெளியிடல. தன்னோட லவ்வர் மேல உள்ள ஆசையில சப்னம் தன்னோட குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கி சிதைச்சிருக்கா. இன்னும் வர அந்த வீட்ல மயான அமைதி நிலவிட்டு தான் இருக்கு. இந்த கேஸ்ல கொடூரமா கொலை பண்ணின சப்னம், சலீம் இவங்க 2 பேரோட செயலை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.